ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. குருவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமோ நமஹ. சர்க்குரு ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் 1947ஆம் வருடம் வைகாசி மாதம் கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடித்த நட்சத்திரங்களிலே பிரதமமான உயர்வான சகல தேவதாமூர்த்திகள் வழிபடுகின்ற நட்சத்திரமாக உலகத்திலே பல லோகத்திலே கொண்டாடப்படுகின்ற நட்சத்திரம்தான் ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரம் என்பது ஸ்திர நட்சத்திரத்திலே ஓஷதீசன் மூலிகா சக்தி நிறைந்த சகல கோடி தேவதைகள், சந்திரன் சூரியன் நட்சத்திர மண்டலம் என்று சொல்கின்றோமோ அதுபோல புவர்லோகம் சுவர்லோகம் இப்படி அதல விதல பாதாள லோகம் வரை இந்த நட்சத்திரத்தினுடைய ஒளி அப்படியே மின்னிக்கொண்டு இருப்பதுதான் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் நமது வாத்தியார் ஒவ்வொரு அவதாரத்தை ஏற்படுத்தினார். இந்த கலியுகத்திலே உலகத்திற்கு சேவை என்பதற்காக இதெல்லாம் பூர்வ புண்ணிய தபோபலம், மாதாபிதா செய்கின்ற புண்ணிய பலத்தினால திரு அவதாரம் கொண்டார் நமது வாத்தியார் சர்க்குரு ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சித்தர். மிக அபூர்வமாக அரிதாக வருகின்ற இந்த விசுவாவசு வருஷமானது இனிமேல் 60 வருஷம் கழித்து வரப்போகின்றது. அது வைகாசியும் இந்த ரோகிணியும் இந்த கிழமையும் சேர்ந்து வருகின்றதா என்றால் அது அந்த இறைவனுக்குத்தான் தெரியுமே தவிர நம்மால் ஒரு எள்ளளவும் கணக்கிட முடியாதது. இப்படிப்பட்ட நட்சத்திரத்தில் இரண்டாவது அமாவாசை காலம்பரை 8:30 மணி வரையும் இருக்கின்றது. அது என்ன செய்கின்றது? நமது பித்திருக்களுடன் பித்திருக்களையும் சேர்த்து அழைத்து கொண்டு எத்தனையோ கோடி பித்திருக்கள் அலைகின்றார்கள். மோட்சம் முக்தி கிடைக்காமல் அவர்களெல்லாம் அழைத்து கொண்டு நமது வாத்தியார் வருகின்ற இடம்தான் கங்கை கொண்ட சோழபுரம். கங்கையை தன் சிரசில் கொண்ட அற்புதமான கங்கை கொண்டான், கிடாரம் வென்றான் இப்படி என்று சொல்கின்ற சோழபுரம். சோழர்கள் அதிகமாக இருந்து சோழ சக்திகள் சோழி சக்திகள் இப்படி 18 திசைகளுக்கு உரிய அற்புதமான ஞான வீரிய சூரிய சக்திகள் நிறைந்த அற்புதமான துர்காதேவியானவள் இங்கே திருக்காட்சி கொடுத்து இங்கே வந்து வழிபடாத ராஜாக்கள், மகாராஜாக்கள், பேரரசர்கள் யாருமே கிடையாது. எல்லோரும் வந்தார்கள். அவர்கள் தனது ராஜ்ய பரிபாலனத்திற்கும் நல்ல தைரியத்திற்கும் ஞானத்திற்கும் வீரியத்திற்கும் உதவுகின்ற 16 திருக்கரங்களை கொண்ட அற்புதமான செவி சாய்த்து சாய்ந்த திருத்தலை கொண்ட அற்புதமான துர்காதேவியினுடைய இடத்தையும் கொண்டு இந்த பிரகதீஸ்வரருக்காக, பிரகத் என்றால் இந்த பூலோகம் இல்லை, இந்த உலகமே, இந்த பிரகதீஸ்வரருக்கு ரொம்ப அபூர்வமான அபிஷேகம் பிரமாதமாக சொல்வார்கள். அன்னாபிஷேகம் என்றால் அந்த காலத்திலே வாத்தியார் சொல்வார், மூட்டை மூட்டையாக சாதத்தை வடித்து கொட்டி கொண்டே இருப்பார்கள், டன் டன்னாக. அப்படிப்பட்ட இடத்திலே நமது வாத்தியாருடைய திரு அவதார நட்சத்திரத்தை செவ்வாய்க்கிழமை பூமிகாரகன், செவ்வாய்க்கிழமை ராஜ்யகாரகன், செவ்வாய்க்கிழமை மங்களகாரகன், அமாவாசை பித்திருக்காரகன், ரோகிணி நட்சத்திரம் குருமண்டல லோகம். ரோகிணி நட்சத்திரத்தினுடைய லோகத்திலே ஒருத்தர் மட்டும் இருப்பாங்களா? பல கோடி சித்தர்கள், மகான்கள், யோகிகள், ஞானிகள். எப்படி ஒரு பழத்தை நாம் வெட்டி வைத்தால் அதை சுற்றி பல ஈக்கள் வந்து மொய்க்கின்றதோ அதுபோல ஒரு மகான் செல்லும் பொழுது அந்த இடத்திலே பல கோடி தேவதைகள், பித்திருக்கள் அவருடைய பரிவாரங்களுடன் அங்கே எழுந்து அருளி அதே பிரகதீஸ்வரராக, அதே அவரவர்களுடைய மனதிற்கு ஏற்றாற் போல அதே வாத்தியாராக இப்படி திருக்காட்சி தருகின்ற அற்புதமான ஸ்தலம்தான் இந்த கங்கை கொண்ட சோழபுரம். இப்படி சுகர்ம நாம யோகம், நாகவகரணம், இப்படியெல்லாம் நாகம் என்கின்றது கெடுதலே பண்ணுவது கிடையாது. அதனுடைய சக்திகளை பற்றி அப்பொழுதும் சொல்வோம். அமிர்த யோகம், இப்படி அற்புதமான நல்ல பிண்ட பித்திரு யஜ்யம் செய்கின்ற நல்ல நாளாகவும் நமக்கு அமைந்து வருவதால் ஒவ்வொருவரும் குறிப்பாக ரோகிணி நட்சத்திரம் பிறந்தவர்கள் இல்லை என்று கவலைப்பட வேண்டாம். ரோகிணி நட்சத்திரம் பிறப்பதற்கு ஒரு பாக்கியம் செய்ய வேண்டும். எல்லா நட்சத்திரமும் உயர்ந்ததாக இருந்தாலும் ரோகிணி சற்று மிக உயர்ந்ததாக இருக்கும். இப்பொழுது அந்த ரோகிணி நட்சத்திரத்திலே ரிஷபராசியிலே சந்திரனானவன் உச்சத்தில் இருக்கின்ற அதே நாளில் செவ்வாய்க்கிழமை மங்கள வாரமான அதே பித்திருக்களுடைய காலத்திலே இந்த கங்கை கொண்ட சோழபுரத்திலே பிரம்மாண்டமான அபிஷேக அன்னதான ஆராதனைகள், திருவிளக்குகள் இவெல்லாம் ஏற்றி வழிபட்டு குருமங்கள கந்தர்வ லோகத்தினுடைய அதிகாரியான நமது வாத்தியாருக்கு சிறப்பாக பிறந்த நாள், திரு அவதாரம், ஜெயந்தி, இப்படி பல விதமாக சொல்லலாம். பாராயணங்கள் இப்படியெல்லாம் செய்து தான தர்மங்கள் அன்னதானங்கள் செய்வதால் கண்டிப்பாக ரோகிணியில் பிறந்த அத்தனை பேரும் இந்த நட்சத்திரத்தில் கலந்து கொள்வது தான் சிறந்தது. அடுத்த விசுவாவசு வருஷமானது 60 வருஷத்திற்கு பிறகு வருகிறது. கங்கை கொண்ட சோழபுரத்திலே மறுபடியும் நடக்குமா? இப்படி ஏதோ வாத்தியார் காலத்திலே சொல்லுவார், அதெல்லாம் வேண்டாம் ஐயான்னு. அப்படித்தான் மகான்கள், இதிலும் பற்று கிடையாது. ஆனால் நமது வாத்தியாரை பின்பற்றி இருந்தாலும் இல்லை என்றாலும் அவருடைய திரு அவதார காலத்திலே இதில் பங்கு கொண்டால் நிறைய பொருள்கள் தேவை. கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு டன் கணக்கில் தான தர்மங்கள் பண்ணால் கூட பிரகதீஸ்வரர் ஏற்றுக்கொள்வார். ஆகவே அங்கே உள்ள ஒரு அற்புதம் என்ன? சந்திரகாந்தகல் பதித்த இடமானது அதுதான். சந்திரகாந்தகல் உள்ளே கோவிலுக்குள்ள கருவறை அறைக்குள்ள நீங்கள் போய் சென்று பார்த்தால் இப்பொழுது வெப்பம் அதிகமாக இருக்கின்ற கோடை காலத்திலே அப்படியே குளு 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 குளுன்னு ஏசி போட்டது மாதிரி இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு ஸ்தலமானது இருக்கின்றது, முடிச்சூரில் இருக்கின்றது. இப்படி மிகவும் சக்தி வாய்ந்த 16 திருக்கரங்களை உள்ள துர்காதேவி எல்லாம் சக்தியினுடைய அவதாரம். இப்படிப்பட்ட இடத்தில் கலந்து கொள்வதற்கு ரோகிணி நட்சத்திர ஆண்கள் மற்றும் பெண்கள், பிறந்த குழந்தைகள் முதல் நமது குடும்பத்திலே உற்றார் உறவினர்கள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த நல்ல சத்காரியங்கள் கலந்து கொள்வதற்கு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி செல்போன் எண் 94887656. உடனடியாக உங்களது பங்கு, உங்களுடைய பங்கை கண்டிப்பாக செய்தாக வேண்டும். இது நம்முடைய அடியார்களுக்கு மட்டும் சொல்கின்ற அன்பு கட்டளை. விருப்பம் இருக்கின்றவர்கள் சொல்லுவாங்களே, நேரம் வந்தால் நல்லது வந்தால் நல்லது நடக்கும். மற்றவர்களுக்கும் நீங்கள் தெரிவிக்கலாம். யாரையும் நாம் வற்புறுத்துவதில்லை. ஏனென்றால் அந்த அளவுக்கு நம்மை தயார் செய்தார் வாத்தியார். இப்படி ரோகிணி நட்சத்திரத்திலே எத்தனையோ கஷ்ட நஷ்டங்கள் குடும்பத்தில் தாங்கி வெளியில் வந்திருக்கோம் அப்படின்னால் குருவினுடைய அருளால். இந்த குருவை நாம் கொண்டாடுவனமா வேண்டாமா? ஒரு சிறந்த சின்ன குழந்தை பிறந்த நாள், பெரியவருடைய பிறந்த நாளை ஆடம்பரமாக பல ஆயிரம் ரூபாய் செலவு செய்து இரவு கூத்து ஹோட்டலில் கொண்டாடுகின்றோம். ஒரு மகானுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு கொடுத்து வைக்க வேண்டும். எல்லாத்துக்கும் ஒரு பாக்கியம். எல்லோரும் நேரடியாக வந்து தரிசனம் செய்து பங்கு பெறுவது தான் அற்புதம். முடியவில்லை என்ற காரணம் வந்தால் உடனடியாக 94887656 என்னை தொடர்பு கொண்டு உங்களது குரு காணிக்கை, பாத காணிக்கையை உடனடியாக செலுத்தி அன்பும் அருளும் அறமும் இன்பமும் சௌபாக்கியமும் பெற வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்றோம். இப்படி காண கிடைக்காத, செய்ய கிடைக்காத அற்புதமான கங்கை கொண்ட சோழபுரமானது உங்களுக்கு தெரியும், அரியலூர் மாவட்டத்தில் இருக்கின்றது. பிரகதீஸ்வரர் சுவாமிக்கு அற்புதமாக நடக்கின்ற இந்த அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் இருக்கின்றது. எல்லோரும் வாருங்கள். சோழபுரம், கங்கை கொண்ட சோழபுரம், இங்கே வந்து நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும்.
With the God's grace and Guru Arul, please attend Srila Sri Venkatrama Isa Siddha's Guru Jayanti Abhisheka Aradhanai Annadanam that will be held on 27th May 2025 Tuesday at Gangaikonda Cholapuram near Jayankondam, Ariyalur district, morning by 4:30 to still 12 noon. For further details, please contact 9488 765604. Again 9488 765604. ஓம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாளா அருணாச்சலா.